அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நிறைய பேர் நம்ம pgtrb எழுதியிருப்போம். pgtrb எழுதி நிறைய பேர் பாஸ் பண்ணியிருப்பீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் பேர் வந்திருக்கும். ஸோ மகிழ்ச்சியாக எல்லா சர்டிஃபிகேட்டும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லா சர்டிஃபிகேட்டும் ரெடி பண்ணிவிட்டு சிவிக்கு ரெடி ஆகிட்ருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ அதேமாரி இன்னொரு பக்கம் நிறைய பேர் பார்டர் மார்க்கில் ஃபெயில் ஆகியிருப்பீங்க. ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்லலாம் ஃபெயில் ஆகியிருப்பீங்க. ஒரு மார்க்கில் உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் வர வராமல் இருக்கும். ஆனால் ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம மனசில் நினச்சிட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தால் அடுத்த தேர்வு நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அடுத்த தேர்வு பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக நமக்கு அடுத்த தேர்வு கண்டிப்பாக வைப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை வைக்க மாட்டாங்க, ஸோ இது ரொம்ப நாள் கழித்து வந்தது, ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தானே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. அது நீங்கள் டீமோட்டிவேட் ஆகவே தேவையில்ல. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் மைண்ட் செட்டில் அடுத்த வருடம் கண்டிப்பாக எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. டிஆர்பி மூலியமாக ஆனுவல் பிளானர் கூட கூடிய விரைவில் உங்களுக்கு ஆனுவல் பிளான் கொடுத்துருவாங்க. டிசம்பர்லேயே போன வருடம் பார்த்திங்கன்னா டென்டே டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் பார்த்திங்கன்னா டிசம்பர்லேயே வந்துச்சு. ஸோ அதேமாரி நம்ம டிசம்பரில் இல்லைனா ஜான்வரி ஃபஸ்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா இந்த ஆனுவல் பிளானரை எதிர்பார்க்கலாம். ஸோ ஆனுவல் பிளானரில் கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா சொல்லிடுவாங்க எப்போ நமக்கு எக்ஸாம் நடக்கும், pgtrb exam நடக்கும், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனுவல் பிளானர்லேயே நமக்கு அறிவிச்சிருவாங்க. ஸோ ஆனுவல் பிளானரில் நமக்கு அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ இப்போ ஆனுவல் பிளானில் எப்படி அறிவிப்பாங்கன்னா, அடுத்த வருடம் நிறைய பேர் ரிட்டையர் ஆகிறதுக்கு இருப்பாங்க. இப்போ வருகின்ற மே மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் பிஜிடி பிஜி டீச்சர்ஸ்லாம் ரிட்டையர் ஆகிறதுக்கு இருப்பாங்க. ஸோ அந்த வேக்கன்சி, ஸோ அதுவும் ஒரு பல்கான வேக்கன்சிலாம் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைய டீச்சர்ஸ், ஏன்னா பல்க் வேக்கன்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா நிறைய பல்க் வேக்கன்சிலாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பல்க் வேக்கன்சி போட்ட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆக போகிறாங்க. ஸோ அவங்கள அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அப்போது நமக்கு அதிகமான நமக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கூடிய விரைவில் எக்ஸாம் தேர்வு பார்த்திங்கன்னா நமக்கு நடத்த போகிறாங்க. ஸோ அந்த தேர்வை நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ அதை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி ப்ரிப்பரேஷனை ஆரம்பிங்க. ஸோ நம்ம அடுத்த தேர்வை நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ இந்த தேர்வில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அதை பாருங்கள். இந்த தேர்வில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், எப்படி படித்தோம், படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடச்சிச்சா, ரெகுலராக படித்தோமா, ஸோ அது எல்லாமே நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு ஒரு கிளான்ஸை யோசித்து பாருங்கள். ஸோ யோசித்து பார்த்துட்டு நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணோமோ அந்த மிஸ்டேக் அடுத்த வாட்டி நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் என்ன பண்ணோன்னா அடுத்த முயற்சி, அடுத்த கட்ட முயற்சி நீங்கள் ஆரம்பிங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா படிப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு வாட்டி நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த தோல்வியை நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறது அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ அதனால் அடுத்த ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுடைய மெட்டீரியல்ஸ் கண்டிப்பாக நமக்கு மெட்டீரியல்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ யார்கிட்டலாம் மெட்டீரியல்ஸ் இல்லையோ ஃபஸ்ட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸை வாங்குங்க. ஸோ சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல்ஸை வாங்குங்க. ஸோ வாங்கி நீங்கள் கண்டிப்பாக அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் இருந்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லோரும் யாரும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு அட்டம்ப்ட்டு ஒரு அட்டம் கண்டிப்பாக எழுதி அடுத்த அட்டம்ப்டில் நிறைய பேர் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு கவலைப்படாதீங்க. அடுத்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸோ கூடிய விரைவில் ஆனுவல் பிளான் வரப்போகுது. ஸோ ஒரு மோட்டிவேஷன் விடுங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். ஸோ ஸோ ஃபெயில் ஆகிட்டோன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.